ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குடும்பமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எல்லா செல்வ வளமும் அவங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவதாக ஒரு குழந்தை பிறக்குது, அது எல்லாமே வந்து போயிடுது, கஷ்டப்படுறாங்க. அது என்னன்னு அவங்க பார்க்கும்போது இதுதான் பிரச்சனை அப்படின்றது தெரிய வருது. இப்போது மந்திரம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ மந்திரத்துக்கும் ஜபத்துக்கும் எண்களுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
இப்போ நான் சொன்னதில் கிட்டத்தட்ட நீங்கள் கேள்வி கேட்காததுக்கு உண்டான பதில் அதே தான், இதுக்குள்ளே அடங்கிருச்சு. மந்திரத்துக்கும் எண்களுக்கும் பவர் இருக்கிறது தான் சொன்னேன். அந்த கவிதாங்கிறது எண்ணு, பிறந்த தேதியும் எண்ணு, மந்திரங்கிறது முருகன் மந்திரத்தை அம்பாளுக்கு சொல்ல முடியாது, விநாயகர் மந்திரத்தை முருகனுக்கு சொல்ல முடியாது. அப்போது இது மந்திரம். அதை இப்படி ஒரு இந்த இது மூலியமாக கூட சொல்லி பார்க்குறேன். இப்போ ஓம்னு இருக்குது. ஓம் எப்படி எழுதுறோம்? ஓஎம் ஓம் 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 லிப்பு தான் மூமெண்ட் இருக்கும். அப்போ அதை ஓம்னு போட்டால் 11ஆம் நம்பர் வரும். அந்த நம்பர் கூட விட்டுருங்க, வேண்டாம். இப்படி வச்சு ஒரு மந்திரமாகவே சொல்லிடுவோம். ஓம் லிப் மூமெண்ட் இருக்கும். ஓம் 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 ஓம், அவ்வளோதான். இதே ஓமுங்கிறது எச் நடுவில் சேர்த்துருங்க. OHM home ஹோ, அது போயிட்டே இருக்கும் நான் ஸ்டாப் இது. அப்போது அந்த மந்திரத்துக்குள்ளேயே ஒரு எச்சை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த மந்திரத்தினுடைய சவுண்டு, ஒலி, ஒலி ஓசை எல்லாமே வேறு. இப்போ ஒரு 1000 பேர் 10,000 பேர் உட்காந்துருக்காங்கன்னா இந்த ஓமுங்கிற வார்த்தையை நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ பேர் அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஊர் எந்த, இப்போ எந்த நகரம் எந்த ஊரோ அப்படியே பரவிடும் அந்த வைப்ரேஷன்.